Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாகர்கோவில் ஸ்டைலில் வாழைக்காய் துவரன் தான் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதை பண்ணுறதுக்காக ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ இதோட தோலெல்லாம் சீவிட்டு இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். தோல்லாம் சீவின இந்த வாழைக்காவை இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மோர் மாதிரி இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இது எதுக்காகனா நம்ம வாழைக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி இதில் தான் போட போகிறோம். இந்த மாதிரி மோரில் நீங்கள் கட் பண்ணி போடுறப்ப அந்த வாழைக்காயோட கலர் வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக தான். இப்போ எல்லா வாழைக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை இப்போ நம்ம நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுகுன வாழைக்காயோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது வேகிற டைமில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இதோட கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இதை நம்ம க ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வாழைக்காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம இதில் இருக்க தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு இந்த வாழைக்காவை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது துவரன் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறப்ப அந்த துவரனோட வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு காஞ்ச மிளகாவை எடுத்து கிள்ளி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச உளுந்து, தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து விட்டுடலாம். உளுந்து சேர்த்து வறுக்கிறப்ப ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த உளுந்தோட வாசனை பொரிஞ்சு நம்மளுக்கு நல்லா வரட்டும். இந்த உளுந்தோட துவரனை சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கூட பரவாயில்ல. இப்போ உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதோட கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க வாழைக்காவை எடுத்து இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவை எடுத்து இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் கலந்து விட்டு இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறப்ப கவனமாக சேர்த்துக்கணும். நம்ம வாழைக்காய் வேக வைக்கிறப்பவும் உப்பு சேர்த்துருந்தோம், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இது இந்த மாதிரி கலந்து விடுறப்ப நம்மளுக்கு தண்ணி எதுவும் தேவைப்படாது. நீங்கள் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளிச்சிக்கலாம்.
இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இறக்குற சமயத்தில் இதோட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட நாகர்கோவில் ஸ்டைலில் வாழைக்காய் துவரன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.